உச்சநீதிமன்றத்தில் நடக்கும் மர்மம். மீண்டும் tasmac வழக்கை விசாரிக்க மறுத்த நீதிபதிகள். தமிழக அரசுடன் நீதிபதிகள் ரகசிய டீலிங்கா? டெல்லியில் வெடித்த பெரும் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தில் சமூக நோக்கமுள்ள பல மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள tasmac துறையில் ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அதையடுத்து மீண்டும் அவர்கள் விசாரணை நடத்திய போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தடை வாங்கிவிட்டார் முதலமைச்சர் mk.stalin. இது அப்போதே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்தது. ஏனென்றால் tasmac துறையில் கரூர் கேங் மூலமாக செந்தில் பாலாஜி போலி மதுபானங்களை சப்ளை செய்து வருவது, போலி பார்களின் மூலம் மதுபானங்களை விற்பனை செய்வது என்று ஒரு மிகப்பெரிய ராஜாங்கமே செய்து வந்தார். இதன் மூலம் பல ஆயிரம் கோடி அளவில் அரசுக்கு வர வேண்டிய வருமானம் முடக்கப்பட்டு திமுக புள்ளிகளுக்கு கைமாறி வந்தது. அந்த ஊழல் பணமானது திமுக முதல் குடும்பம் தொடங்கி முக்கியத்துவம் வாய்ந்த திமுக புள்ளிகளுக்கு மாதந்தோறும் கோடிக்கணக்கில் லஞ்சம் போய்க் கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. அது குறித்து ஒரு ரகசிய டைரி செந்தில் பாலாஜியின் தம்பி வீட்டில் நடந்த சோதனையில் கிடைத்திருப்பதாகவும் அப்போது அமலாக்கத்துறை கூறியிருந்தது. அதுபோன்று tasmac மதுபான கடைகளில் குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை அதிகமாக வாங்கி வந்தார்கள். இப்படி வெளிப்படையாகவே tasmac துறையில் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதனால் தான் அமலாக்கத்துறையின் ரைடுக்கு தடை போட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் செய்தபோது அதை நீதிபதிகள் நிராகரித்து விட்டார்கள். தொடர்ந்து tasmac ஊழலை வெளியில் கொண்டு வர சோதனை நடத்த உத்தரவிட்டார்கள். ஆனால் இதை சோதனை தடுத்து நிறுத்த mk.stalin உச்சநீதிமன்றத்திற்கு சென்றபோது அவர்கள் அந்த ரெய்டை தடுத்து நிறுத்தினார்கள். டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தக்கூடாது, அங்கு எந்த ஊழலும் நடக்கவில்லை என்பது போன்று தீர்ப்பு சொன்னார்கள். இப்படி பொதுமக்களுக்கே ஒரு துறையில் ஊழல் நடக்கிறது என்று தெரிந்த tasmac துறை ஊழலை விசாரிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தடை போட்ட விவகாரம்தான் தமிழ்நாட்டில் உள்ள சாதாரண பொதுமக்களுக்கு உச்சநீதிமன்றத்தின் மீது அவநம்பிக்கையை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக tasmac ஊழல் குறித்த சோதனைகள் அனைத்தும் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்படி உச்சநீதிமன்றம் செய்திருப்பது தமிழ்நாடு முழுக்க கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்தில் உள்ள அரசு மதுபான கடைகளில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி ஒரு அறிக்கை வெளியிட்டது. அப்படி இருக்கும்போது அதை மேற்கொண்டு விசாரணை நடத்த விடாமல் உச்சநீதிமன்றம் தடை போட்டதன் பின்னணி என்ன? அப்படி என்றால் மாநில அரசாங்கங்கள் நடத்தும் துறைகளில் ஊழல் நடந்தால் அதை விசாரிப்பதற்கு அனுமதி இல்லையா? நீதிமன்றம் அவர்களுக்கு துணை போகிறதா என்றும் அந்த பொதுநல மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மனு உச்சநீதிமன்றத்தில் சில தினங்களுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தபோது அந்த மனுவை விசாரணைக்கு உகந்ததல்ல என்று நீதிபதிகள் தள்ளுபடி செய்துள்ளார்கள். குறிப்பாக ஏற்கனவே இந்த tasmac ஊழல் குறித்து மேல்முறையீட்டு மனுவை தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்தபோது இதே உச்சநீதிமன்றம் தான் அமலாக்கத்துறை டாஸ்மாக்கில் மேற்கொண்டு விசாரிக்கக்கூடாது என்று தடை போட்டுள்ளோம். அப்படி இருக்கும்போது அதே டாஸ்மாக்கில் மீண்டும் விசாரணை நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
இது தற்போது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. மசோதாவை கிடப்பில் போட்ட இந்த விவகாரத்தில் ஜனாதிபதி ஆளுநருக்கு எதிராக மூன்று மாதம் கெடு விதித்த உச்சநீதிமன்றம் அதே தமிழ்நாடு அரசு நடத்தும் ஒரு நிறுவனத்தில் ஊழல் நடக்கிறது என்பதை ஆதாரத்துடன் நிரூபித்த பிறகும் அது குறித்த விசாரணையை விசாரிக்க மறுப்பது ஏன்? அப்படி என்றால் மாநில அரசுகளுடன் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரகசிய டீலிங் போட்டு விட்டார்களா? அதனால்தான் அவர்களின் ஊழலை விசாரிக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறார்களா என்ற பலதரப்பட்ட கேள்விகள் உச்சநீதிமன்றத்தை நோக்கி எழுந்திருக்கிறது. இப்படி தமிழ்நாடு அரசு மட்டுமின்றி மேலும் சில மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்குகளையும் சமீப காலமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கிடப்பில் போட்டு வருவதோடு மத்திய அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளில் மட்டும் ஈடுபடுவதால் நீதித்துறை வட்டாரங்களில் இந்த செயல்பாடு கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜனாதிபதி பிரதமருக்கு எதிராகவும் மாநில அரசுகளுக்கு ஆதரவாகவும் செயல்படும் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் பலரும் இந்த மனு நிராகரிப்புக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு tasmac கடைகளில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பது ஊருக்கே தெரியும். என்றாலும் இந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அந்த ஊழலை விசாரிக்க அமலாக்கத்துறை தடை போட்டதோடு தற்போது அது குறித்த மனுக்களை விசாரிப்பதற்கு கூட மறுத்து வருவது நீதிமன்ற வட்டாரங்களிலும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்திற்கும் தமிழக அரசுக்கும் இடையே ஏதோ ஒரு மிகப்பெரிய டீலிங் இருப்பதையே இந்த tasmac ஊழல் சம்பந்தப்பட்ட மனு நிராகரிப்பு வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி, annamalai ttv.dinakaran போட்ட புதிய பிளான், டெல்லியில் நடக்க இருந்த அந்த சம்பவம். பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படாத நிலையில் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியதை அடுத்து அமமுகவின் டிடிவி தினகரனும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறினார். இந்த நிலையில் அவர்கள் இரண்டு பேருமே விஜயின் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தொகுதி பங்கீடு நடப்பதாகவும் தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. ஆனால் நேற்று ttv.dinakaran அளித்த ஒரு பேட்டியில் கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியே நானும் அண்ணாமலையும் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திக்க திட்டமிட்டிருந்தோம் என்று கூறியுள்ளார். அவர் மேலும் கூறும்போது, பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தொடர்ந்து என்னுடன் பேசி வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகிறார். விரைவில் என்னை சந்திக்க வருவதாகவும் கூறியிருக்கிறார். கடந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நாங்கள் டெல்லி செல்ல திட்டமிட்ட நிலையில் ஜனாதிபதி தேர்தல் நடந்ததால் டெல்லி செல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு annamalai கூட்டணி உடைந்துவிடக் கூடாது என்பதில் தனி கவனம் செலுத்தி வருகிறார். ஆனால் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனோ தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் யார் இருக்க வேண்டும் என்பதை எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார் என்பது போல் பேசினார். அதனால்தான் இனிமேலும் இந்த கூட்டணியில் இருப்பதில் அர்த்தமில்லை என்று சொல்லி நான் வெளியே வந்தேன் என்று கூறியுள்ளார் ttv.dinakaran. இதை வைத்து பார்க்கும்போது டெல்லி மேலிடம் annamalai மூலமாக மீண்டும் கூட்டணிக்கு அழைத்ததால் ttv.dinakaran வந்து விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. மீண்டும் கூட்டணிக்கு அழைத்தால் ttv.dinakaran வந்து விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. rakhul gandhi மீண்டும் குற்றச்சாட்டு, திருப்பி அடித்த தேர்தல் ஆணையம். காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi வாக்கு திருட்டு நடைபெறுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். ஏற்கனவே கர்நாடகாவில் சில தொகுதிகளில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக போலி ஆதாரங்களை வெளியிட்டு வந்த அவர் தற்போது மீண்டும் இன்னொரு ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். அதாவது கர்நாடகாவில் உள்ள ஹாலந்த் என்கிற தொகுதியில் சாப்ட்வேர் மூலம் வாக்காளர்கள் நீக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு தற்போது தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறது. அதில் rakhul gandhi சொல்லும் கர்நாடகாவின் ஹாலந்த் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர்களை நீக்குவதற்கு முயற்சி நடந்தது உண்மைதான். இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் புகார் அளித்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த வாக்கு திருட்டு நடைபெறாமல் சாப்ட்வேர் மூலமே நாங்கள் அதை சரி செய்து விட்டோம். இதை கண்காணிப்பதற்காக தற்போது தேர்தல் ஆணையத்தில் ஒரு தனி டீம் செயல்பட்டு வருகிறது. அதனால் பொதுமக்கள் யாரும் வாக்காளர் பட்டியலிலிருந்து எந்த ஒரு பெயரையும் நீக்க முடியாது, அதற்கு வாய்ப்பும் இல்லை. இப்படி ஒரு குற்றச்சாட்டை rakhul gandhi கூறுவதை பார்த்தால் தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டை கொண்டு வருவதற்காக காங்கிரஸ் கட்சி சார்பிலேயே சாப்ட்வேர் மூலம் வாக்காளர் பெயரை நீக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம். அதை அவரே தேர்தல் ஆணையத்தின் மீது திட்டமிட்டே புகார் சொல்வது போலவே உள்ளது. என்றாலும் காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிட்ட யாருமே சாப்ட்வேர் மூலம் வாக்காளர் பட்டியலிலிருந்து யாருடைய பெயரையும் நீக்க முடியாது. அதற்கான அனைத்து செக்யூரிட்டிகளும் பலப்படுத்தப்பட்டுள்ளது என்று இந்திய தேர்தல் ஆணையம் மீண்டும் rakhul gandhi வெளியிட்ட குற்றச்சாட்டுக்கு பதில் கொடுத்திருக்கிறது.
சீமானுக்கு எதிராக மீண்டும் வீடியோ வெளியிட்ட நடிகை விஜயலட்சுமி தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பாலியல் உறவு வைத்திருந்த சீமான் ஏழு முறை கருக்கலைப்பு செய்ததாக அவர் மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் காவல்துறையில் புகார் அளித்திருந்தார் நடிகை விஜயலட்சுமி. இது குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விசாரணைக்கு ஆஜராகுமாறு சீமானுக்கு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. ஆனால் இதையடுத்து அந்த வழக்கை ரத்து செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் மனு தாக்கல் செய்த நிலையில் தற்போது இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயுள்ளது. இதை விசாரித்த நீதிபதிகள் விஜயலட்சுமியிடம் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தெரிவித்து செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில் இன்று மீண்டும் விஜயலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் என்னுடன் குடும்பம் நடத்திவிட்டு ஓடி போன சீமான் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பச்சை பொய் சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எதுவும் பேசாதே, சென்னை பக்கம் வந்துவிடாதே என்று சொல்லி மாதந்தோறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தருவதாக என்னிடம் டீல் போட்டார் சீமான். ஆனால் இன்னொரு பக்கம் மதுரை செல்வம் எனக்கு இரண்டு கோடி ரூபாய் கொடுத்ததாக சொல்லி மிரட்டுகிறார். நீங்கள் எனக்கு தொந்தரவு கொடுத்ததினால்தான் உங்கள் மீது புகார் கொடுத்தேன். ஆனால் நீங்களும் விஜயலட்சுமியை சீமான் தூண்டி விடுவதாக கூறுகிறீர்கள். இப்படி பேசுவதற்கு உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா என்று அந்த வீடியோவில் சீமானை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறார் நடிகை விஜயலட்சுமி.